ஏதாவது கம்பிய பார்த்தா ஒட்டகச்சிவிங்கிகள் இப்படி செய்ய ஆரம்பிச்சிடுது. ஏன் தெரியுமா? சொல்லுறேன் கேளுங்க. ஒட்டகச்சிவிங்கிகளுக்கு நீளமான நாக்கு இருக்கும். அந்த நாக்கை வச்சு கம்பி மட்டும் இல்ல, பொது இடங்கள்லயும் இப்படி செய்யும். இதுக்கு காரணம் இருக்கு. பொதுவா தாவரங்களை உணவா சாப்பிடும்போது அதுல உப்பு சத்து கம்மியா இருக்கும். மனிதர்களைப் போலவே செரிமானம், நிலையான இரத்த அழுத்தம், மூளை வேலைப்பாடு, இது எல்லாவற்றுக்கும் உப்பு சத்து ரொம்ப முக்கியம். உப்பு சத்து ரொம்ப குறைந்தால் உயிருக்கே ஆபத்தாகலாம். உடம்புக்கு தேவைப்படுற இந்த உப்பைத்தான் இந்த ஒட்டகச்சிவிங்கி இப்படி கம்பிகள்ல இருந்தும் மனிதர்கள் வந்து போய் வியர்வை கை வைக்கப்பட்ட இடங்கள்ல இருந்தும் இப்படி சாப்பிடுது. இந்த முறைய பல விலங்குகளும் பின்பற்றுதுங்க. மலை ஆடுகள் அணையில இருக்க சுவற்றுல இருந்து உப்பை சாப்பிடுங்க. யானைகள் மண்ணுல இருக்க உப்பை சாப்பிடுங்க. பண்ணையில இருக்க பசுக்களுக்கு இப்படி உப்பு கட்டியாவே வச்சு சாப்பிட வைக்கிறாங்க. இந்த காணொளி உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க.